Hi hello friends, welcome to Marvel I Q. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்வல்லையே top most favourite character in Avenger லிஸ்ட்டுன்னு சொல்லி நம்ம ஒரு லிஸ்ட் எடுத்தோம்னா அந்த லிஸ்ட்டில் கண்டிப்பாக நம்ம கேப்டன் அமெரிக்கா இடம் பிடிச்சிருவார். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம கேப்டன் அமெரிக்காவை பிடிக்காதவங்க யாருமே இல்லைன்னு சொல்லணும். அவரோட ஆல்டர்னேட் வெர்ஷனான டாப் செவன் லிஸ்ட்டை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வழக்கம் போல் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ண கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சப்ஸ்கிரைபரான சபரிஸ் ரிஷிக்கு தான் நம்ம thanks சொல்லணும். ஏன்னா இந்த வீடியோ அவர் கேட்டதுனால தான் இவர் இந்த வீடியோ அவருக்காகவே மேக் பண்ணி போட்டிருக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னால் ஆல்ரெடி வேறு ஒரு வீடியோவை மேக் பண்ணிகிட்டு இருந்தேன். அதை மேக் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம ரிஷி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கேட்டார். அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோலாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வீடியோஸ் நீங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்காக கண்டிப்பாக நான் வீடியோ மேக் பண்ணி போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை எனபிள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம லிஸ்ட்டில் செவன்த் பிளேஸை பிடிச்சிருக்கிற கேப்டன் அமெரிக்கா யாருன்னு பார்த்தீங்கன்னா சாம் வில்சன். இவர் பார்த்தீங்கன்னா தற்போதைய கேப்டன் அமெரிக்கா இருக்காருன்னு சொல்லிக்கிறாங்க. என் கேம்லேயே பார்த்துருப்பீங்க, கேப்டன் அமெரிக்கா சீல்டை கொடுக்கும்போது அந்த சீல்டை வேணாம் ஃபஸ்ட்டு அப்படி வேணான்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தவிர்க்க முடியாத காரணத்தால் தான் அந்த ஃபியூ அந்த க சீல்டை வாங்கிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அவர் ஃப்யூச்சர் எம்சியூவில் கேப்டன் அமெரிக்கா இருக்கிறாருன்னு சம்மதிச்சிருக்கிறாங்க. இதனால தான் சாம் கேப்டன் அமெரிக்கா ஆனார்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, த சென்டினல் ஆஃப் லிபர்ட்டி என்ற காமிக்கில் ஸ்டீவ் ஸ்டீவ் இறந்து விட்டதாக தோன்றிய சில சமயத்தில் சாம் கேப்டன் அமெரிக்கா ஆயிருக்காருன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் கேப்டன் அமெரிக்கா ஆனாலும் அவரோட எபிலிட்டிஸ் இவரால் அடைய முடியலன்னு தான் தெளிவாக மென்ஷன் பண்ணி சொல்லிக்கிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் சிக்ஸ்த்து பிளேஸை பிடிச்சிருக்கிற கேப்டன் அமெரிக்கா யாருன்னு பார்த்தீங்கன்னா சீக்ரெட் எம்பையர். இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் அண்ட் ஈவில்னு சொல்லிக்கிறாங்க. இவர் நம்ம நார்மல் கேப்டன் அமெரிக்கா போலவே தான் ஸ்ட்ராங்காக இருப்பார். ஆனால் என்ன கொஞ்சம் கெட்ட எண்ணம் முடிச்சவர்னு சொல்லிக்கிறாங்க. ஈவிலாக இருப்பார்னு சொல்லியிருக்கிறாங்க. இவர் எப்படின்னா ஒரு காஸ்மிக் கியூபால தான் இந்த கே கேப்டன் அமெரிக்கா வந்து க கிரியேட் பண்ணப்படுறாரு. ஸ்டீவ் ரோஜர்ஸ் பார்த்தீங்கன்னா ஹைட்ரா லீட்ரா மா மாற முயற்சித்த போது தான் இந்த காஸ்மிக் கியூபால் கிரியேட் பண்ணப்பட்டு இந்த கேப்டன் அமெரிக்கா வெர்ஷன்லேயே கொஞ்சம் ஈவில் வெர்ஷனாக இருப்பார்னு சொல்லிக்கிறாங்க. இந்த காமிக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக ரிலீஸ் ஆச்சு. நீங்கள் எந்த கேப்டன் அமெரிக்கா வெர்ஷன் எடுத்துக்கிட்டிங்கனாலுமே சரி, இந்த அளவுக்கு ஈவிலாக நீங்கள் ப கேப்டன் அமெரிக்காவை காமிச்சிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா இன்னொரு விஷயம் இந்த கேப்டன் அமெரிக்காட்ட இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் நம்ம தோரோட மியால்னியர் ஹேமரை இவரால் அதை லிஃப்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்னா இவர் அந்த அளவுக்கு ஒர்த்தி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இவர் ஏன் ஒர்த்தி இல்லைன்னு கேட்டிங்கன்னா, இந்த கேப்டன் அமெரிக்கா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டவராக இருப்பார். அந்த நம்ம கேப்டன் அமெரிக்கா பார்த்தீங்கன்னா மக்களுக்காக வாழணும்னு நினைப்பார், மக்களுக்காகவே உயிரை விடணும்னு நினைப்பார். இவர் கெட்ட எண்ணம் பிடிச்சதுனால இந்த ஒர்த்தினஸ் இவருக்கு இல்லைன்னு மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் ஃபிஃப்த் பிளேஸை பிடிச்சிருக்கிற கேப்டன் அமெரிக்கா யாருன்னு பார்த்தீங்கன்னா வேம்பயர் கேப்டன் அமெரிக்கா. இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஓவர் பவர்னு சொல்கிறாங்க. இந்த Captain America earth three nine three ஒனில் வாழ்ந்தவர்னு சொல்கிறாங்க. இந்த வேம்பயர் இவர் மட்டும் மாறலை, கிட்டத்தட்ட அவெஞ்சர்ஸ் டீமே மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். இவங்க எப்படி வேம்பயர் ஆகுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பேரன்ற ஒரு பிளட்டால் தான் அஃபெக்ட் ஆகி வேம்பயராக மாறிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. காமிக்ஸை படிச்சீங்கன்னா இவங்க எவ்வளோ பவர்ஃபுல்னு உங்களுக்கே புரியும். ஒரு தடவை இந்த வேம்பயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காஸ்மிக் பேட்டரின்னு அழைக்கப்படுற நம்ம கேலக்டஸைவே கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் ஒட்டு மொத்தமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு வே ஏப்பம் விட்டு தெரிஞ்சவங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இவங்க இவங்களுக்கு பவர்ஃபுல்னு சொல்கிறாங்க. இந்த காமிக்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வேடிக்கையாகவும் இருக்கும். ஆனால் என்ன கொஞ்சம் பா பா படிக்கிறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஒட்டுமொத்த கே காஸ்மிக் காஸ்மிக் பேட்டரின்னு அழைக்கப்படுற நம்ம கேலக்டஸைவே மொத்தமாக ஒ ஒட்டு மொத்தமாக சேர்ந்து இவங்க சாப்பிட்டு முடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்களே நினை இவங்க இவங்களோட பவர்ஸ்லாம் நினச்சி பாருங்களேன், இவங்கெல்லாம் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்கிறத. நம்ம லிஸ்ட்டில் ஃபோர்த்து பிளேஸை பிடிச்சிருக்கிற கேப்டன் அமெரிக்கா யாருன்னு பார்த்தீங்கன்னா கியோசி மோரல்ஸ். இவர் பார்த்தீங்கன்னா க கமாண்டர் ஏ என அழைக்கப்படும் அழைக்கப்படும் கியோசி மோரல்ஸ் கேப்டன் அமெரிக்காவின் யூனிக்கான வெர்ஷன்லேயே ரொம்பவும் தனித்துவமான வெர்ஷன் சொல்கிறாங்க. இது லத்தீன் லத்தீனில் ஆப்பிரிக்கா, அமெரிக்கன் அண்ட் ஜப்பான் உள்ளிட்ட பல்வேறு இனங்களின் கலவைன்னு சொல்லப்படுது. இந்த வகையில் இந்த கேரக்டர் பார்த்திங்கன்னா ரொம்பவும் தனித்துவமானது மற்றும் இது மிகவும் சக்தி வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. இவர் கேப்டன் அமெரிக்கா காப்ஸ் என்ற காமிக்கில் தான் இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்பியர் ஆகிறாரு. இந்த ஷீல்டை இவர் ஷீல்டை யூஸ் பண்ணுறது கிடையாது. அதற்கு பதிலாக பவர்ஸில் அடி பவர்ஸ் அடிப்படையில் ஷீல்டை உருவாக்கி அதை யூஸ் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. இந்த கேப்டன் அமெரிக்கா பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பவர்ஃபுல்னு சொல்கிறாங்க. இந்த இந்த கேப்டன் அமெரிக்கா பார்த்தீங்கன்னா ஷீல்டை யூஸ் பண்ணவே மாட்டாங்க. அவர் பவர்ஸில் தான் ஒரு ஷீல்டே உருவாக்குவார்னு சொல்கிறாங்க. அப்படி யூஸ் பண்ணி அந்த மாதிரி ஒரு பவரில் தான் கேப்டன் அமெரிக்கா ஷீல்டு யூஸ் பண்ணி இவர் யூஸ் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. நம்ம கேப்டன் அமெரிக்கா பார்த்தீங்கன்னா வைப்ரேனியத்தால் ஷீல்டை உருவாக்கி யூஸ் பண்ணுவார். ஆனால் இந்த கேப்டன் அமெரிக்கா பார்த்தீங்கன்னா இவர் பவர்ஸ் மூலியமாக ஒரு ஷீல்டை உருவாக்குவார், கேப்டன் அமெரிக்கா ஷீல்டு மாதிரியே. அதனால் இந்த இந்த கேம் இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா தனித்துவமானதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் தேர்ட் பிளேஸை பிடிச்சிருக்கிற கேப்டன் அமெரிக்கா யாருன்னு பார்த்தீங்கன்னா பெக்கி கார்ட்டர். இவங்க பார்த்தீங்கன்னா எம்சியூவில் கேப்டன் அமெரிக்காவாக காட்டப்படவே இல்லைன்னு தான் சொல்லணும். பட் காமிக்ஸில் பார்த்தீங்கன்னா எக்ஸைல்ஸ்ன்ற காமிக்ஸில் இவங்க கேப்டன் அமெரிக்காவாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்பியர் ஆகுறாங்க. இந்த காமிக் ப பேஸ் பார்த்தீங்கன்னா tie dimension to dimension travel பண்ணுற ஸ்டோரி பேஸ்லைன்னு சொல்கிறாங்க. யதார்த்தத்தில் பார்க்கணுன்னா ஸ்டீவ் ராஜர்ஸ் மற்றும் டாக் டாக்டர் ஏர்ஸ்கின் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த அவங்க ரெண்டு பேருமே இந்த சீரம் இன்ஜெக்ட் பண்ண மூலிமா அவங்க வந்து கொல்லப்படுறாங்க. அதனால தான் பெக்கி கார்ட்டர் பார்த்தீங்கன்னா இந்த சீரம் எடுக்க முடிவை எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் வெற்றி அடைஞ்சதுனால தான் பெக்கி கார்ட்டர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேப்டன் அமெரிக்காவாக இந்த இந்த காமிக் பேஸில் சொல்லப்படுது. க கேப்டன் அமெரிக்கா பார்த்தீங்கன்னா இந்த காமிக்ஸில் இவங்க தான் கேப்டன் அமெரிக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் செகண்ட் பிளேஸை பிடிச்சிக்கிற கேப்டன் அமெரிக்கா யாருன்னு பார்த்தீங்கன்னா சோல்ஜர் சுப்ரீம். இந்த வெர்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரேஞ்சோட கேப்டன் அமெரிக்கா கலவையானா எப்படி இருக்குமோ அந்த ஒரு கலவைன்னு தான் இதை சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் மற்றும் சூப்பர் சோல்ஜர் அப்படின்னு சொல்லி நம்ம கேப்டன் அமெரிக்கா அழைக்கப்படுறாரு பார்த்தீங்களா. இவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேரும்போது பார்த்தீங்கன்னா சோல்ஜர் சுப்ரீம்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்பியர் ஆன காமிக்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி வாப்ஸ்ன்ற ஒரு காமிக்ஸில் தான் இவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்பியர் ஆகுறாங்க. இந்த இவர் பார்த்தீங்கன்னா கேப்டன் அமெரிக்கா வெர்ஷன்லேயே ரொம்பவும் பவர்ஃபுல் வெர்ஷன் சொல்கிறாங்க. இந்த வெர்ஷன் பார்த்தீங்கன்னா கேப்டன் அமெரிக்கா ஷீல்டை யூஸ் பண்ண மாட்டார். நம்ம அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா மேஜிக் யூஸர் தானே. அந்த நம்ம மேஜிக் யூஸர் தான் டாக்டர் ஸ்ட்ரேஞ்சு. இந்த மேஜிக் யூஸ் யூஸ் பண்ணுறது மூலியமாகவே டாக்டர் ஸ்ட்ரேஞ்சாகவும் மாறிக்குவார், கேப்டன் அமெரிக்காவும் மாறிக்குவார்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது ஒரு கேம் சேஞ்சிங் மாதிரி அப்பப்போ மாறிக்குவாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. இவர் பார்த்தீங்கன்னா கேப்டன் அமெரிக்கா வெர்ஷன்லேயே ரொம்பவும் பவர்ஃபுல் வெர்ஷன்னா அது இவங்க தான் சொல்லணும். ஏற்கனவே உங்களை டாக்டர் ஸ்ட்ரேஞ்சை பற்றி உங்களுக்கு தெரியாதவங்களாம் யாருமே இருக்க மாட்டீங்க. டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா சாசர சுப்ரீமு, அது கூட நம்ம கேப்டன் அமெரிக்கா மெர்ஜானா எப்படியோ அந்த மாதிரி தான் இவங்க ரெண்டு ரெண்டு பேரும் ஒன்று சேரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருப்பாங்க அப்படின்னு தான் மார்வல் டேட்டா பேஸ்லேயும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் இவங்களை வந்து நான் ரெண்டாயிரம் இடத்துல நான் போட்டு வச்சிருக்கிறேன். நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பிளேஸை பிடிச்சிருக்கிற கேப்டன் அமெரிக்கா யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்சியூவில் காமிச்ச காமிக்கப்பட்ட நம்ம கேப்டன் அமெரிக்கா தான். இவரை பற்றி சொல்ல தேவையில்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவரை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் கொஞ்சம் சொல்கிறேன். ஸ்டீவ் ரோஜர்ஸ் இவர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப் போரின் ஃபஸ்ட்டு அவெஞ்சர் என அழைக்கப்பட்டவர் இவர். இவர் எர்த்து சிக்ஸ் ஒன் சிக்ஸில் த மைட்டியஸ்ட் சூப்பர் ஹீரோஸ்ன்ற த அவெஞ்சர்ஸ் டீமோட தலைவராக இருந்தவர். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் பவர் சூப்பர் பவர் இல்லாமல் நார்மல் பீக் ஹியூமன் லெவல், அதுவும் பார்த்தீங்கன்னா சீரம் எடுப்பதன் மூலமாக தான் இவர் வந்து நார்மல் பீக் ஹியூமன் லெவலையே அடைஞ்சிருக்காரு. ஆனால் இவரோட சக்தி பார்த்தீங்கன்னா இவரோட சூப்பர் இவருக்கு சக்திக்கு அப்பாற்பட்ட சூப்பர் வில்லன்களுக்கு டஃப்பு கொடுத்து சூப்பர் வில்லன்களையே தோற்கடிச்சவர்னு சொல்லிக்கிறாங்க. எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா ரெட் ஸ்கல் ஒருத்தர், அப்புறம் அப்புறம் தானோஸு. இவர் பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி வார் வரைக்கும் தோரோட ஹேமரை லிஃப்ட் பண்ணாத மாதிரி தான் நடிச்சிட்ருப்பார். ஆனால் என் கேமில் தோருக்கு ஒரு ஆபத்துன்னு தெரியும் போது ஹேமரை தூக்கி தோரோட உயிரையே காப்பாற்றிருப்பார். அந்த மூவிஸ்லேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தேனோஸை கதற விட்டுருப்பார். அந்த அந்த ஹேமரை தூக்குறது மூலிமா அவர் தோரோட சக்தியை அடைஞ்சு கிட்டத்தட்ட தேனோஸை போட்டு தள்ளுற அளவுக்கு போயிருந்திருப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். இவரை பற்றி பேசணுன்னா பேசிக்கிட்டே போகலாம். ஏன்னா வீடியோ பெருசாக போயிட்டுருக்குது, ரொம்பவே பெருசாக போயிட்டுருக்குது. அதனால தான் இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த டாப் செவன் லிஸ்ட்டில் உங்களுக்கு எந்த கேரக்டர் பிடிச்சிருக்குன்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மார்வல் ஐக்கியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, have a good day.